ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகா வந்து முட்டையை வேக வச்ச முட்டை ஏதோ பண்ண போகிறா.
ம்.
இது யார் போட்டது பாருங்கள்.
இவன் பாப்பா.
இந்த குட்டி பொண்ணாவும் ஆம்லெட் போட்டு வச்சுருக்கிறா. எப்படி போட்டு வச்சுருக்கிறான்னு பாருங்கள்.
அங்கே வைய.
ஆம்லெட் போட்டு பார்த்தாதுன்ட்டு இந்த வேக வச்ச முட்டையில் ஏதோ ஒன்று பண்ண போகிறேன், வீடியோ எடுங்கன்னு சொல்லி சொன்னால் கிரேவியா?
Gravy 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 gravy.
முட்டை கிரேவி, முட்டை கிரேவி பண்ண போகிறாலாம். வாங்க நம்ம எப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டையெல்லாம் அவிச்சு அதை தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுட்டான். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கிட்டக்கிட்ட போகிறாங்க மேடம். ம் சேரை தூக்கி கொண்டு வந்து பக்கத்தில் போட்டாச்சு. அடுத்து என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்ப்போம். ம் அடுப்பே பற்ற வைக்காமல் எண்ணெய் ஊற்றியாச்சு. மறந்தாப்பில். சரி ஓகே ஓகே, மறந்தாப்பில் அடுப்பே பற்ற வைக்காமல் எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. அடுத்து எம்மாடி, அடுத்து கொஞ்சம் எண்ணெய் பத்தலைன்னு சொல்லிட்டு அடுத்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுறாங்க. அண்ணன் தங்கச்சும் சேர்ந்தே பண்ணுறாங்க பாருங்கள். வனமும் பண்ணுறான், மகமும் பண்ணுறான். அடுத்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுறாங்க. ம் ஒவ்வொன்றா சொல்லுங்கள். இது என்னது? கடுகா? கடுகு போடணுமா? ம்
அப்புறம் கொஞ்சோண்டு கடுகு போடணும். போடியா
எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடணுமா? கொஞ்சம் கடுகு போட்டாச்சு.
ஸ்டவ்வை குறைச்சி வச்சிடணும்.
ஃபுல் ஃப்ளேமில் இருந்தால் கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டாங்க.
ஸ்டவ்வை குறைச்சி கொஞ்சம் ஒரு சிம்பிளான சமையல் தான்.
ம்
நல்லா வதக்க விடணும்.
ம் கடுகு நல்லா பொரிய விடுறாங்க. கடுகு வந்து
பொரிய விட்டுட்டு முதல்ல நம்ம மஞ்சள் கருக்கெல்லாம் முதல்ல போட்டுக்கிடுவோம்.
ஆஹா மஞ்சக்கருவா தூக்கி போடுறாங்க. அந்த காய விட்ட எண்ணெயில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுனாங்களே, எப்பா பயங்கரமாக தெரிக்குது.
ஆ போட்டுருங்க உள்ள.
நீங்கள் செய்கிறப்ப பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா
அப்புறம் எண்ணெயை ஊற்றி நல்லா முட்டையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும்.
அப்படியே அந்த எண்ணெயிலே போட்டு முட்டையெல்லாம் நல்லா போட்டு வதக்குறாங்க.
அப்புறம் நம்ம மட்டன் மசாலா, மட்டன்
மசாலாவை காட்டுங்க மேடம். ம் ஆச்சி மட்டன் மசாலா போடுறாங்க. ஆச்சி மட்டன் மசாலா போட்டு
சக்தி சாம்பார் பொடி.
அடுத்து சதி சாம்பார் பொடி.
அடுத்து சக்தி சாம்பார் பொடி போடுறாங்க. ம்
ம் அடுத்து லைட்டாக நம்ம கலர் தெரிய கொஞ்சம் கேசரி பொடி போட்டுக்கிடுவோம்.
இது வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. இது வந்து கலருக்காண்டி அவங்க போடுறாங்க. கொஞ்சம் கேசரி பவுட்ரு போடுறாங்க.
உங்களுக்கு கலருக்கு வேணும்னா போட்டுக்கிறலாம்.
ம் அப்படியே எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணுறாங்க.
கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கிறணும்.
ம் அதிலே கொஞ்சம் சால்ட்டு,
கல்லுப்பு சால்ட்டு போடணும்.
கல் உப்பு எதுக்கு? தூள் உப்பு தான் போடணும் இதுக்கு.
இந்த இவ்வளோ இவ்வளோ போதும்.
கல்லுப்பு போடலாம், நல்லா கலந்து லைட்டாக கொண்ட நான் போடுறேன்.
ஏ எங்கிட்டு போடுற?
சரி, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறாங்க.
உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கிறணும்.
உப்பு போட்டு நல்லா கிண்டுறாங்க.
கொஞ்சமாக
லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கணும்.
நல்லா பொடி, மஞ்சள் பொடி, மட்டன் பொடி.
இந்த மஞ்சள் பொடி
மஞ்சள் பொடி, மட்டன் பொடி, சக்தி சாம்பார் பொடி.
ம் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கிட்டாங்க.
லைட்டாக கருகளுக்கு.
ம் அவ்வளோதான் ரெடியா?
ஆ இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கு.
கொஞ்சம் அந்த நம்மளுக்கு கொஞ்சம் ஆயிலாக இருக்கு இல்லையா, அந்த ஆயிலாம் கொஞ்சம் வத்தத்தட்டையும் கொஞ்சம் கிளறி விடுறாங்க பாருங்க. இந்த பொண்ணு அஞ்சு படிக்குது. அஞ்சு படிக்கிற பொண்ணும் எப்படி முட்டையிலே ஒரு கிரேவி பண்ணுதுன்னு பாருங்கள். நானே இது பண்ணதில்லை ஃப்ரெண்ட்ஸ், மகா பண்ணுறா. சரி நம்மளும் வீட்டில் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது கொஞ்சம் அந்த நல்லா அந்த கொஞ்சம் ஆயிலெலாம் நல்லா சுண்டி வரத்தட்டியும் கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி இது பண்ணிகிட்டே இருக்கணும்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
எண்ணெயில் ஊற வச்சு
ஒரு ஒரு வெங்காயத்தை எண்ணெயில் ஊற வச்சு அந்த எண்ணெய் எங்கள் இதை வந்து
ஒரு வெங்காயத்தை வந்து எண்ணெயில் ஊற வச்சுட்டாங்க. அந்த அந்த வெங்காயத்தை அப்படியே பிச்சு பிச்சு போடணும்.
அப்புறம் நம்ம வெட்டி வச்ச நம்ம எண்ணெயில் ஊற வச்ச வெங்காயத்தை ஃபுல்லாக போட்டுக்கிடுவோம்.
அந்த எண்ணெயில் நல்லா ஊற வச்ச வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுடுறாங்க. அவ்வளோதான். அவ்வளோதானே? வேற என்ன?
ஒரு குட்டி ஆம்லெட் பொரிச்சதை
ஒரு ஆம்லேட், அதாவது ஆம்லேட்னா இதில் வந்து வெங்காயம்லாம் எதுவும் போடல, வெறும் முட்டையை மட்டும் போட்டு
இதை பிச்சு பிச்சு லைட்டாக போட்டுக்கிடுவோம்.
லைட்டாக போட்டுடலாம்.
இதை பிச்சு பிச்சு அப்படியே அந்த நம்ம வேக வச்சு அந்த மசாலாலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த முட்டையில் அதையும் போடுறாங்க.
லைட்டாக.
நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும்.
ஆமாம், மகா செஞ்சது சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட்டை பாருங்கள்.
அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மசாலா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு.
கிரேவி மாதிரி
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவோம்.
கடையில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலையே காசு நம்மளுக்கு மிச்சம்தான்.
ம் காசை மிச்சப்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு கிரேவி நம்ம செஞ்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
அவங்க ஏறி நிற்கிறத பாருங்கள், அடுப்பு எட்டுறேன்னு சொல்லி சேர் மேலே ஏறி நின்று வீடியோ போட்டுட்ருக்காங்க. Okay friends, okay bye.